அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 30/12/2023 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அரபிக்கடலில், அதாவது மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது தொடர்ந்து மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் ஜனவரி 7 வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஜனவரி 8, 9, 10 தேதிகளில் செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காற்று சுழற்சி என்பதால் சரியாக கணிக்க முடியாது. தமிழகத்தில், அதாவது தமிழகத்தில் உள்ள எந்தவித வானிலை ஆர்வலர்கள் மற்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கூட யாராலும் சரியாக கணிக்க இயலாது. காற்று சுழற்சியானது தினசரி, அதாவது தினசரி கூட அல்ல, மணிக்கு ஒரு முறை கூட மாற்றம் அடைந்து கொண்டிருக்கக்கூடும். அரபிக்கடலில் நீடிக்கும் காற்று சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்திற்கு மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் நீடிக்கும். அதற்கு அடுத்தபடியாக அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது மேற்கு நோக்கி நகரக்கூடும். அதாவது ஜனவரி, அதாவது நகரும் போதே ஜனவரி 1ஆம் தேதி மீண்டும் அந்தமான், அதற்கு புதிய காற்று சுழற்சியானது அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி உருவாகக்கூடும். 4, அதாவது ஜனவரி 4, 5 தேதிகளில் வங்கக்கடலில் காற்று சுழற்சி ஒன்றிணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் ஜனவரி 8, 9, 10 தேதிகளில் அரபிக்கடலில் காற்று சுழற்சி செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வங்கக்கடலுடன், அதாவது வங்கக்கடல் நிகழ்வுடன் இணையுமா என ஆய்வு பணி தொடர்கிறது. அதாவது தொடர்ந்து ஆய்வு பணி தொடர்கிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அதற்கு முன்னதாக சில வானிலை ஆய்வாளர்கள் தமிழகத்தில், அதாவது டிசம்பர் 30, 31 தேதிகளில் மீண்டும் தென் மாவட்டங்களில் கனமழை பொழியும் என கூறி அதிக, அதாவது யூடியூபில் அதிக பார்வையாளர்களை பார்க்கவே இப்படி செய்து வருகிறார்கள். குறிப்பாக டிசம்பர் 8ஆம் தேதி வாக்கில், அதாவது டிசம்பர் 8ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் காற்று சுழற்சி எவ்வாறு அமையும் என சரியாக தற்சமயம் அறிவிக்க முடியவில்லை. எனவே தினசரி தொடர்ந்து நமது சேனலுடன் இணைந்து இருக்க வேண்டும். அதே போல் ஆந்திரா, மற்றும் தெலுங்கானாவில் உயர் அழுத்தம் நீடிக்கிறது. நாளை முற்றிலுமாக வங்கக்கடலில் இறங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அதனைத் தொடர்ந்து கிழக்கு நோக்கி உயர் அழுத்தம் நகரக்கூடும். மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்களில் நீடிக்கிறது. குறிப்பாக வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் அரபிக்கடலில் காற்று சுழற்சி மற்றும் இன்று டிசம்பர் 30, 2023 தமிழகத்தில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் கிழக்கு திசை காற்று காரணமாக வட மாவட்டங்களான, அதாவது வட மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, டெல்டாவின் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கொங்கு மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், திண்டுக்கல், தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை பதிவாகக்கூடும். அதே போல் ஜனவரி, குறிப்பாக ஜனவரி 3ஆம் தேதி முதல் பரவலாக மழை பொழியும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்சமயம் ஜனவரி 4 முதல் பரவலாக மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இலங்கை பொறுத்தமட்டில் கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் கூடுதல் இடங்களிலும், வடக்கு மேற்கு மாகாணங்களில் அது மேற்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை பொழியும். மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை பொழியும். கடல் சார்ந்த அலைவுகள் பொறுத்தமட்டில் அதாவது இன்று முதல் டிசம்பர் 30 முதல் ஜனவரி 4 வரை அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்கக்கடலில் எம்ஜேஓ, அதாவது எம்ஜேஓவின் தாக்கம் இருக்கக்கூடும். தாக்கமும் அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் ராஸ்பி அளவின் தாக்கமும் இருக்கும் என்பதால் பருவமழை வரக்கூடிய நாட்களில் வலுவடையும் என, அதாவது வலுவடைய சாதக சூழல் தென்படுகிறது. அதே சமயத்தில் இன்று அதிகாலையில் கூட பெரும்பாலான உள் மாவட்டங்களில் மூடுபனி பதிவாகி இருக்கக்கூடும். கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மூடுபனி பதிவாகி இருக்கக்கூடும். இருந்த போதிலும் இரவு அதிகாலையில் தமிழகம் முழுவதும், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் குளிரின் தாக்கம் அதிகரித்து காணப்படக்கூடும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி, அதாவது விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்கள் பொறுத்தமட்டில் தமிழக கடலோர பகுதியில் டிசம்பர் 30ஆம் தேதி, அதாவது இன்று குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா, அதாவது மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதியில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அரபிக்கடலில் மாலத்தீவு பகுதியில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்களும் தினசரி அறிக்கை கேட்டு அதன் பிறகு ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டும். மீனவர்கள் உங்களுக்கு, அது உங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் நம்முடைய அறிக்கையை ஷேர் செய்யுங்கள். அடுத்த அடுத்த காற்று சுழற்சி உருவாகக்கூடும் என்பதால் தினசரி அறிக்கையை பார்க்க வேண்டும். ஆழ்கடலுக்கு செல்லும் மீனவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் மீன் பிடிக்க செல்ல வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.